Sexual wellness awareness ரொம்ப முக்கியம். பர்டிகுலர் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே, ஒய்ஃப்க்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி, உள்ளுக்குள்ளார ஒரு ஆர்வம் இருந்தால் கூட பட் பாடி ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சம்டைம்ஸ் 4 to 6 weeks எடுக்கும். Episiotomy, vaginal delivery, forceps delivery இதுங்கெல்லாம் இருக்கும். இல்லை சிசரின் செக்ஷனோட அந்த தையல் காயிறது, இது எல்லாமே it may take 4 to 6 weeks. அதுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைனா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செக்ஷுவல் அவேர்னஸ், குழந்தை பிறந்தாச்சு, பாப்பாவை ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருப்பீங்க. மொதல் 15 நாள் 20 நாள் வந்து பாப்பா உங்க கூட சடுகுடு விளையாடிட்டு இருக்கும். பால் இப்படி குடிக்கலாமா அப்படி குடிக்கலாமா, உங்களுக்கு கொடுக்க தெரியாது, அவங்களுக்கு குடிக்க தெரியாது. ஆனால் எப்படியோ அதை தாண்டி ஒரு மாதிரி பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் வந்து 108 அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த அறிவுரை யாருமே சொல்ல மாட்டாங்க. பர்டிகுலராக செக்ஷுவல் அவேர்னஸ் மைண்டு வந்து தேவைன்னு இருக்கும், ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி. ஆனால் உங்க உடம்பு ரெடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் 4 to 6 weeks எடுக்கும். ஏன்னா வெஜைனல் டெலிவரி ஆகும், எபிசியாட்டமி இருக்கும், இல்லை இல்லாமல் இருக்கும், இல்லை ஃபோர்ஸஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை அந்த குழந்தை பிறக்கும்போது உள்ள பிரச்சனைகள்லாம் இன்னும் தலையில் ஓடிக்கிட்டே இருக்கும். கட் பண்ணாங்களா பண்ணலையா, எனக்கு இது லூஸாக இருக்கும், மசில் வீக்காக இருக்குமா, அது இது இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். சிசரின் பண்ணியிருந்தாலும் அதே தான் பிரச்சனை. சிசரின் பண்ணியிருந்தாலும் அந்த உள்ளுக்குள்ளார வந்து புண்ணு ஆறி இருக்குமா, தையல் போட்டது பிரிஞ்சிருமா, இந்த மாதிரி உள்ள பிரச்சனை இருக்கும். பட் ஒரு 4 to 6 weeks அப்படியே விட்டுருங்க, உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. ரெண்டாவது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து அந்த வெஜைனா உடல் உறுப்பு வந்து ஒரு ட்ரையாக இருக்கும். ஸோ கணவனுக்குமே எப்பயே இருந்ததோட இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ட்ரையாக இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் வந்து நார்மல் தாங்க. ஏன்னா உடம்புல நிறைய அந்த ஹார்மோன் மாற்றங்கள் இருக்குது. ப்ளஸ் குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்கீங்க, குழந்தை முழிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு இதில் உங்களுக்கு வந்து உண்மையாகவே உடல் அந்த செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் வரதே லேட் ஆகும். மைண்டுக்கு கேட்கும், ஆனால் உடம்புல வந்து அது வரதுக்கு வந்து லேட் ஆகும். சாதாரணமாக வந்து கணவன் மனைவி வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் பண்ணும்போது சம்டைம்ஸ் இன்னும் கூட கொஞ்சம் தாமதமாகும். அது வந்து நார்மல் தாங்க, அதுக்கு தப்பு ஒன்றும் கிடையாது. அப்படியே உங்களுக்கு ஏதாவது லூப்ரிகன்ட்ஸ் யூஸ் பண்ணணுன்னா வாட்டர் பேஸ்ட் லூப்ரிகண்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி கெமிக்கல்ஸ் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். காண்டம் யூஸ் பண்ணாலும் தப்பு கிடையாது. காண்டம் யூஸ் பண்ணுறது அது ஒரு மாதிரி கான்ட்ரசெப்டிவாகவும் இருக்கும். ஏன்னா மொதல் 3 மாதத்தில் வந்து பொதுவாகவே வந்து நமக்கு இனிமேல் செக்ஸ் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஆண்களும் வேண்டாம்னு இருப்பாங்க. பட் எதர்ச்சியாக சம்டைம்ஸ் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நடுராத்திரி முழிச்சிருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் வந்து காண்டம் பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், அது ஃபெட்டிகாக இருப்பாங்க, இல்லை வெஜைனா வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும், இல்லை பாடி இமேஜ் வந்து என் கணவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா, நான் கொஞ்சம் ஒரு மாதிரி தொத்தக் பத்தக்கன்னு இருக்கிறேன், வயிறெல்லாம் வந்து ஒரு மாதிரி இன்னும் இப்போ ஷேப்புக்கு போகலை, பெல்ட் போட்டிருக்கேன், அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாமே அந்த பாடி இமேஜ் வந்து சில பெண்களை வந்து ரொம்ப ஒரு மனசு அமைதி இல்லாமல் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப நேச்சுரல் தான். நீங்கள் அது இல்லாமல் இருக்கணும்னா ஓப்பனாக கம்யூனிகேட் பண்ணுறது நல்லது. ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி டைரெக்டாக சொல்லிக்கோங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் இருக்க வேண்டாம், என் மேலே எப்படி பொசிஷன் மாற்றிக்கலாம், இல்லை ஒரு எமோஷனல் இன்டிமசி மாத்திரம் நல்லா வளர்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். என்னடா உங்களுக்கு தேவைப்படுதா, இப்போ முடியலடா அப்படி இப்படின்னு ஏதாவது உங்களுக்குள்ள உங்கள் லாங்குவேஜ் இருக்கும் இல்லையா, அந்த லாங்குவேஜ் வந்து வளர்த்துக்கோங்க. அதுக்கு எந்த தடையும் போடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த இதுதான் உங்களை வந்து திருப்பி வந்து பேக் டு நார்மல் ஆக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு லாங்குவேஜாக இருக்கும். உங்கள் செக்ஷுவல் கம்ஃபர்ட்டை கிராஜுவலாக இம்ப்ரூவ் பண்ணுங்கள். எப்படி திருமணம் ஆனப்போ உடனே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துடும், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது பாட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ணிப்பீங்களா, அதே மாதிரி கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள்.